இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
இப்போ நார்மலாக நம்ம ஒரு வீடியோ பார்த்த உடனே லாஸ்ட்டில் என்ன தெரியுமா சொல்லுவோம்? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்னு சொல்லுவோம். ஆனால் இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? உங்களுக்காக ஜெபிக்க வேண்டுமா, மணி ஆர்டர் அனுப்புங்க, ஜிபேல பணத்தை போடுங்க, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஏண்டா மடையா, உன் எனக்காக நீ ஏன்டா ஜெபிக்கணும்? ஏன் நான் நேரடியாக கடவுள்கிட்ட ஜெபிச்சா கடவுள் எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாரா? ஏய், நீ வந்து நீ என் ஏஜென்ட்டு கிடையாது, நீலாம் ஜெபம் பண்ணா நான் உனக்கு எதையும் செய்ய மாட்டேன், எனக்கு வந்து பால் தினகரன் இல்லைன்னா இவாஞ்சலின் பால் தினகரன் ப்ரே பண்ணாதான் நான் கொடுப்பேன்னு சொல்லி வச்சிருக்காரா? டெண்டர் எதுனா எடுத்திருக்கீங்களாண்ணா?
அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது ஒரு யூடியூபர் யாரை குறித்து பேசினார் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். டிஜிஎஸ் தினகரன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் கடந்த இந்த நூற்றாண்டில் தொடர்ந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்து வருகிறார்கள். கர்த்தருடைய ஊழியத்தை யார் செய்யலாம் என்றால் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கர்த்தருடைய அழைப்பு பெற்றவர்கள், கர்த்தரால் வந்து அபிஷேகம் பெற்றவர்கள், கர்த்தரால் அதிசயம் பெற்றவர்கள், கர்த்தரால் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நன்மைகள் பெற்றவர்கள் என்ன பண்ணலாம், செய்யலாம். தாராளமாக மற்றவர்களுக்கு சொல்லலாம். பைபிளும் அதான் சொல்லுது, ஆஹ் உலகம் எங்கும் போய் நம்ம சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷம் அறிவியுங்கள் பிரசங்கங்களும் சொல்லுது. சோ அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வந்து ஆஹ் ஒரு மனிதருக்கும் இருக்கின்ற அந்த அபிஷேகம் வந்து தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக அந்த குடும்பத்திற்கு இருக்குமா, அதாவது வாழையடி வாழையாக வம்ச வழியாக தொடர்ந்து வருமா என்பதுதான் இங்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. டிஜிஎஸ் தினகரன் ஐயா வந்து பாத்தீங்கன்னா கர்த்தருடைய அழைப்பை நேரடியாக பெற்றேன், கர்த்தரை பார்த்தேன், தரிசித்தேன் என்று சொல்லி ஊழியத்துக்கு வந்தாங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னா டிஜிஎஸ் தினகரன் ஐயா ஒரு நேரத்துல ஒரு இடத்துக்கு மீட்டிங் போட்டாங்கன்னா கூட்டம் நிரம்பி வழியும். அது போல பாத்தீங்கன்னா காணிக்கை நிரம்பி வழிந்தது. அதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகத்தின் வேந்தனாக அவருடைய குடும்பங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. ஆஹ் எந்த அளவுக்கு பணம் சேர்க்க வேண்டுமோ கோடி கோடியாக சேர்த்து என்ன பண்றாங்க, இன்னைக்கு வந்து பெரிய ஒரு பிளைட்ல போற அளவுக்கு, பிளைட் வாங்குற அளவுக்கு ஆஸ்திகள் அந்தஸ்திகள் சேர்த்துட்டாங்க. பட் ஆனா இங்க மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி என்ன அப்படின்னா, இது போன்று வேதாகமத்தில் எங்காவது இருக்கிறதா? தன்னை தீர்க்கதரிசி என்றும் ஆஹ் தன்னை வந்து பாத்தீங்கன்னா கர்த்தருடைய ஆஹ் பிரதானமான ஊழியக்காரர்கள் என்று அழைத்துக் கொள்கிறவர்கள் இது போன்ற வாழ்க்கை வாழ்ந்தனரா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆஹ் இப்பொழுது இதை குறித்து நான் ஏன் பேசுகிறேன் என்றால், பாத்தீங்கன்னா நெல்லையில வந்து பிரார்த்தனை திருவிழா என்று ஒன்று நடத்துகிறார்கள். பைபிளை நான் தேடி பார்க்கிறேன், இந்த மாதிரி திருவிழாக்கெல்லாம் எங்கேயுமே நடக்கல. அதாவது திருவிழா அப்படின்னா என்ன பண்ணும், ஆஹ் இந்த ஆலய ஆசன பண்டிகை திருவிழா நடக்கும், ஆஹ் மற்றபடி இருக்கணும் கோயில் திருவிழா, கொடை திருவிழா அப்படிலாம் நடக்கும். பிரார்த்தனை திருவிழா என்று வேதாகமத்துல எங்கேயுமே இல்லை. அப்ப இதுல வந்து ஒரு புரட்டு இருக்குது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா பல்லாண்டு காலமாக இந்த புரட்டுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. நமது மக்கள் என்ன பண்றாங்க, போய் அங்க என்ன பண்றாங்க, என்னமோ ஆஹ் வானத்திலிருந்து நேரடியாக கர்த்தரிடத்திலிருந்து அபிஷேகத்தை பெற்று ஆசீர்வாதத்தை பெற்று அப்படியே வீசி அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு வகையில என்ன பண்றாங்க, ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் அதுல வந்து பாத்தீங்கன்னா திருப்தி இருக்குது. ஆஹ் அதனால அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் தொடர்ந்து காணிக்கை என்ற பெயரிலும் வாங்கி கொண்டு இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவரும் அதான் சொல்றாரு, இலவசமாக பெற்றீர்கள் இலவசமாக கொடுங்க. இவங்க இலவசமா கொடுக்குறாங்களா? அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆஹ் அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கடந்த நாட்கள்ல இவர்களுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருந்தது என்பது விமர்சனத்துக்குள்ளது. அனைவரும் அதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. குறிப்பாக பால் தினகரன் ஐயாவுடைய வீட்டுல போய் வருமான வரித்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா சோதனை செய்து ஐந்து கிலோ தங்கம் என்ன பண்றாங்க, பறிமுதல் பண்றாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஏராளமான கணக்கில் வராத கோடிக்கணக்கான ரூபாய் வந்து என்ன பண்ணுது, பறிமுதல் செய்யப்படுகிறது. இதெல்லாம் நீங்க பாத்தீங்க. ஆனா என்ன பண்ணுவீங்க, மக்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு வியாதி வந்து மறதி, உடனே மறந்துடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை சாதகமாக்கி கொண்டு இதை என்ன பண்றாங்க, தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு தீர்க்கதரிசி என்பவன் வந்து எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தான் என்பது பாத்தீங்கன்னா வேதாகமத்துல ரொம்ப அழகா தெளிவா சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஆஹ் கிறிஸ்துவுக்கு முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர். அதாவது பாத்தீங்கன்னா இது பழைய ஏற்பாடுல புதிய ஏற்பாட்டுல யோவான் ஆஹ் இயேசுவுக்கு முன்னோடியாக வந்தவர். அவர் என்ன ட்ரெஸ் போட்டார் அப்படிங்கிறத நீங்க என்ன பண்ணணும், நல்லா வாசிக்கணும். இந்த யோவான் ஒட்டகமயிர் உடையை தரித்து தன் அறையில் வார்க்கச்சையை கட்டி கொண்டிருந்தான். அதாவது ஒரு தோல் உடை, அவ்வளவுதான். இவர்தான் உண்மையான தீர்க்கதரிசி, ஆஹ் கர்த்தருடைய வார்த்தைகளை தெளிவாக சொல்பவன். அடுத்தது பாத்தீங்கன்னா வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவனுக்கு ஆகாரமா இருந்தது. இதுதான் அவருடைய உணவே. ஒரு உண்மையான தீர்க்கதரிசியோட உணவும் உடையும் இதுதான். அடுத்தது பாத்தீங்கன்னா அவரை தேடி போற மக்கள்கிட்ட அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன சொல்றாரு, விரியன் பாம்பு குட்டிகளை வரும் கோபத்திற்கு தப்பித்துக் கொள்ள வகை தேடுகிறவர் யாரு சொல்லிடுறாரு, திட்டுறாரு. என்னைக்காவது பால் தினகரனோ தினகரன் ஐயாவோ அவரை தேடி போறவர்கிட்ட கடிந்து உபதேசம் சொன்னது உண்டா? ஏன்னா காணிக்க வராது. சோ ரொம்ப தெளிவா என்ன பண்றாங்க, ஆசீர்வாதத்தை மட்டும் மட்டும் தான் பேசுவாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா அதாவது எந்த அளவுக்கு வந்து அவர்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு என்ன பண்றாங்க, இம்ப்ரெஸ் பண்ணி என்ன பண்றாங்க, பேசுறாங்க. தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. நாமும் ஏமாளிகளாக அங்கு சென்று தலையை கொடுத்து என்ன பண்றோம், மொட்டையாயிட்டு வந்துட்டு இருக்கோம். கிறிஸ்துவுக்காக கொடுத்தவர்கள் யாரும் குறைந்ததில்லை. ஆனா கொடுக்கிறது எங்க கொடுக்கணும் அப்படிங்கிறது என்ன பண்ணுங்க, நல்லா யோசித்து என்ன பண்ணுங்க, செய்யுங்க. எத்தனையோ ஆஹ் விசுவாசிகளும் எத்தனையோ ஊழியர்களும் வட இந்தியாவில ஆஹ் கர்த்தரை அறிவிப்பதற்காக ஆண்டவரை பற்றி தெரியாத இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா காடுகளிலும் மலைகளிலும் வந்து என்ன பண்றாங்க, சரியான உணவு உடை இல்லாம என்ன பண்றாங்க, கஷ்டப்பட்டு இருக்காங்க. சோ திருநெல்வேலி மக்கள் நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு வந்து ஆன்மீகத்தையும் ஆண்டவரையும் கொண்டு வந்து சேர்த்தது மிஷினரிகள். அந்த மிஷினரிகள் யாராவது இது போன்று வாழ்ந்ததுண்டா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அவருடைய குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா இவர்களை விட வந்து பாத்தீங்கன்னா மேன்மையாக இருந்தவர்கள். தங்களுடைய சொத்துக்களை விற்று தங்களை முற்றிலுமாக வந்து பாத்தீங்கன்னா அர்ப்பணித்து தங்கள் குடும்பத்தை வெறுத்து தங்கள் குடும்பத்தை இழந்து இங்கு வந்து என்ன பண்ணாங்க, இடையன்குடியிலும் சரி, ரேணிய சைர்வாலும் சரி, பாளையங்கோட்டிலும் சரி, எல்லா இடங்களையும் ஆலயங்களை கட்டினாங்க. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு சிஎஸ்ஐ மண்ணில வந்து என்ன பண்றாங்க, இவ்வளவு ஆஹ் துணிகரமாக வேதாகமத்தில் சொல்லப்படாத பிரார்த்தனை திருவிழா என்று ஒன்றை நடத்தி உங்களிடத்திலிருந்து காணிக்கைகளை திருடி கொண்டு செல்கிறார்கள். இதே பாருங்க, நீங்க இதே சிஎஸ்ஐ ஆலயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான ஆலயங்கள் வந்து கட்டப்பட முடியாமல் என்ன பண்றாங்க, கைகள்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, பைபிள் வச்சுட்டு ஒவ்வொரு ஆலயங்களா போய் என்ன பண்றாங்க, காணிக்கை வாங்கி என்ன பண்றாங்க, ஆலயங்களை கட்டிட்டு இருக்காங்க. அப்போ இந்த நிலைமைகள் இருக்கும் பொழுது இவர்கள் ஏன் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இது போன்று கிறிஸ்தவம் வளர்ந்த இடங்களை வந்து நோக்கி படையெடுக்க வேண்டும்? வேதாகமத்தில் என்ன சொல்லுது? வேதாகமம் வந்து எப்படி ஒரு பிரார்த்தனை திருவிழான்னு சொல்றாருல, ஒரு பெரிய மேடையை போட்டு கலர் கலரா லைட்டை போட்டு அங்க வந்து ஜெபம் பண்றதா சொல்லுதாரா? இங்க பாருங்க, மத்தேயுல வந்து பாத்தீங்கன்னா அழகா என்ன பண்ணிருக்கு சொல்லியிருக்கு. ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல என்ன பண்ணுது, ஆஹ் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஏழாம் வசனம் அழகா சொல்லுது. நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பதிலளிப்பார். அதாவது வெளியிலே என்ன பண்ணாத, நீ ஜெபம் பண்றது வெளியே தெரியக்கூடாது, முதல்ல ரூமை பூட்டிட்டு என்ன பண்ணு, ஜெபம் தான் சொல்றாங்க. இங்க பாருங்க, மிகப்பெரிய மேடை போட்டு தாங்கள் வந்து ஜெபம் பண்றதாக என்ன பண்றது, அதாவது மக்களிடத்தில் தங்களை பிரபலப்படுத்திக் கொள்ள தொடர்ந்து சேருங்க என்ன பண்றாங்க, செய்யறாங்க. அடுத்து பாருங்க, அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அளப்பாதையுங்கள், அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். பாருங்க, அதாவது புலம்பி கண்ணீர் வெடித்து மக்களையும் அழ வைத்து தங்களுக்கு ஆதாயத்தை என்ன பண்றாங்க, தேடிட்டு இருக்காங்க. சோ எனவே திருநெல்வேலி மக்கள், நீங்கள் தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆண்டவரை புதிதாக யாரும் வந்து சொல்லித்தர வேண்டிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆலய வழிபாடு என்பது வேறு. அதற்காக இது போன்ற வியாபாரிகள் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்வேன் வந்து இவர் இது மட்டுமல்ல, கடந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா போக்சோ சட்டத்துல வந்து ஜெயிலுக்கு போன இதே ஜான் ஜெபராஜ் இதே நெல்லை மண்ணில வந்து ஆட்டம் போடும்போது நாங்கெல்லாம் கண்டித்தோம். ஆனா அங்கே என்ன பண்ணுச்சு, கூட்டம் போய் சேர்ந்து இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறாரு, ஜெயிலில் இருக்கிறாரு. போக்சோ சட்டம் அப்படிங்கிறது வந்து என்னமோ பிளான் பண்ணி போடுறது கிடையாது. பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள் இடத்துல வந்து நேரடியாக வாக்குமூலம் பெற்று மருத்துவ பரிசோதனைகளின் அடிப்படையில தான் என்ன பண்ணுவாங்க, ஜெயிலுல போடுவாங்க. இன்னைக்கு அவர் ஜெயிலுல போயிருக்காரு. இவர் வந்து என்ன பண்றாரு, அவரை வந்து தூக்கி வச்சுட்டு அலைஞ்சாரு. அவருக்கு ஜெபம் பண்றது அவருக்கு இந்த தீர்க்கதரிசிக்கு தெரியாதா ஜான் ஜெபராஜ் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இருக்காரு, ஒரு வருஷம் மேல பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் இருந்தா இருக்கு. அப்ப இந்த தீர்க்கதரிசிக்கு வந்து இவர் ஒரு குற்றவாளி, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறுமிகளை சீரழித்த போக்சோ குற்றவாளிங்கிறது இவர் தெரியாதா? சரி, அப்ப கூட விடுங்க, இப்ப மாதிரி போய் ஜெயில போய் பார்க்க வேண்டியதானே தன்னுடைய கூட்டாளிய. அவர் வந்து போக்சோ குற்றவாளி என்றால் இவர் வந்து பொருளாதார குற்றவாளி.
எல்லாமே இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உலக பிரகாரமாகவும் இருக்கு, வேதாகத்தின் பிரகாரமாகவும் இருக்கு. அதுக்கு பிறகு பாருங்க, இவருடைய மகள், இவருடைய மருமகன், இதுதான் பெரிய கொடுமை. அவருக்கு எங்க இருந்து ஆவி இறங்கி அதாவது இந்த இவர் வீட்டுக்குள்ள என்ன பண்றாங்க, இதை பெட்டியில என்ன பண்றாங்க, ஆவி வரையும் அற்புதங்களையும் என்ன பண்றாங்க, அடைச்சு வச்சிருக்காங்களா? எடுத்து அப்படியே என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஷேர் பண்ணி நீங்க கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்றாங்களா? பாருங்க, அதாவது ஒரு கிறிஸ்தவ திருமணம் என்பது வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஆஹ் ஒரு பக்தியோடு ஒரு அமைதியோடு மற்றவர்கள் பார்த்து அது வந்து என்ன பண்ணும், பரவசம் அடையணும், பக்தி என்ன பண்ணும், விருத்தி அடையணும். ஆனா பாருங்க, இப்படி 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 இது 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 மேல்நாட்டு கலாச்சாரமா? நான் என்னதான் இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ் கலாச்சாரங்கிறது வேற. இன்றும் இந்து திருமணங்களை பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு என்ன பண்ணுது, ஒரு கலாச்சார முறையில் பின்பற்றாங்க. தங்களை தீர்க்கதரிசி என்று சொல்லிக் கொள்கிற இந்த குடும்பத்தின் ஆடல் பாடல்களை பாருங்க, சினிமாக்காரங்க தோத்துருவாங்க. இப்ப இந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு இடரலா இருக்கிறவங்க, இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்தின் பிள்ளைகள் பண்ணா நீங்க சும்மா விடுவீங்களா? ஒரு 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 மிடில் கிளாஸ் ஃபேமிலியோ இல்லாட்டி பாத்தீங்கன்னா நல்ல பணக்கார ஃபேமிலியோ திருநெல்வேலி ஃபேமிலியோ பண்ணுவாங்களா? யாராவது பண்ணுவாங்களா? இப்ப இதை எல்லாவற்றையும் செய்து கொண்டு நாங்கள் தீர்க்கதரிசி, கர்த்தர் எங்களிடத்துல நேர பேசுறாரு, நாங்க ஆசீர்வாதத்தை அள்ளி தரோம்னு சொல்றாங்க அவங்க. நீங்க அதையும் கேட்டுட்டு போனீங்கன்னா உங்களை விட முட்டாள்கள் உலகத்துல யார் இருப்பா? அது சொல்றாங்களே, அதாவது திருடன் ஏன் திருடுறான்? திருடுறதுக்கு என்ன பண்றாங்க, கொடுக்கறது தயாரா இருக்காங்க. ஏமாளி இருக்கிற வரைக்கும் ஏமாற்றம் இருந்துட்டு தான் இருப்பான். சோ ஒன்றை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு யாரும் மத்தியஸ்தர்கள் இல்லை. ஊழியக்காரர்கள் இருக்கட்டும், ஊழியக்காரர்கள் வேண்டும், நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மேய்ப்பர்கள் வேண்டும், நமக்கு ஆயர்கள் வேண்டும், அவர்கள் நம்மை நெறிப்படுத்த வேண்டும், சரியான வழியில் நம்ம நடத்த வேண்டுமே தவிர மற்றபடி இது போல அஹ் பிரார்த்தனை திருவிழா என்று சொல்லிவிட்டு போஸ்ட் ஊரு ஃபுல்லா போஸ்ட் அடிச்சு நாத்தி, அது பாருங்க எல்லா பாக்குற இடத்துல எல்லாம் மூஞ்சிதான். தங்களை பிரபலப்படுத்தி கொண்டு தங்களுக்கு ஆஸ்தியை தொடர்ந்து சேர்த்து கொண்டிருக்கின்ற இது போன்ற பொருளாதாரத்தில் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்ட நேரு முன்னர் அங்கு போய் மோடி போய் பார்க்க உட்கார்ந்துட்டாரு. ஓ, நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இவர்கள் வந்து நிச்சயமாக இறைவனின் தூதர்கள் அல்ல, கர்த்தருடைய கரத்திலிருந்து நேரடியாக ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பவர்கள் அல்ல. உங்கள் காணிக்கைக்காக உங்களிடத்தில் வருகின்ற காணிக்கை திருடுகள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆசீர்வாதம் என்பது கடவுளிடத்தில் நேரடியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதைத்தான் வேதாகமம் சொல்கிறது. எனவே திருடனாய் பாட்டு திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அதுபோல தன்னை தீர்க்கதரிசி என்று தனக்குத்தானே பட்டம் கொடுத்துக் கொள்கிறவர்கள் பல்கலைக்கழக வேந்தர்கள் என்றும் மாறப்போவதில்லை. நீங்கள் உங்களை காத்துக் கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைகளை காத்துக் கொள்ளுங்கள். கடைசி காலத்தில் இது போன்ற கள்ள ஊழியர்கள் எழும்புவார்கள் என்று வேதாகமம் தெளிவாக சொல்கிறது. எனவே இவர்களும் உங்கள் காணிக்கையை தேடி வருகின்ற ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. உங்களை நீங்கள் காத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் நேரடியாக இரக்கம் பாராட்டுகிறார்.
ஆசீர்வாதத்தை அவர் கரத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எனவே இது போன்ற பிரார்த்தனை திருவிழாவை தேடி வளர்ந்த திருநெல்வேலி மண்ணில் இருக்கின்ற கிறிஸ்தவர்கள், குறிப்பாக சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்கள், ஓடாதீர்கள். எங்கும் கடைசி காலங்களில் ஓடாதீங்கன்னு சொல்லி தான் பைபிள் சொல்லுது. ஆஹ் கர்த்தர் எங்க இருக்கிறார், ஆண்டவர் இங்க இருக்காரு, இங்க இருக்காருன்னு சொல்லுவாங்க. போகாதீங்க. நீ உன் அறை வீட்டை பூட்டிக்கொண்டு உனக்கு எந்த ஆலயம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அங்கிருந்து உன்னுடைய ஆண்டவரை தேடு. அவர் உனக்கு வெளியரங்கமாக பதிலளிப்பார். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.